ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். நான் இன்னைக்கு உங்களுக்கு காமிச்சுன்னு இருக்கிறது என்ன தெரியுமா? இதுக்கு பேர் நாகர்கோவில் கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் எந்த ஊருக்கு போனாலும் நீங்கள் வாங்கவே முடியாது. ஆனால் இது எங்கள் ஊரில் மட்டும்தான் கிடைக்கும். அதை நான் என்ன செய்ய போகிறேன், உங்களுக்கு இதை காய வச்சு பழுத்து அனுப்புறதா என்னோட முடிவு. எப்படி மீனாமாவோட ரசனை பார்த்தீங்களா, உங்களுக்கு இதை அனுப்பணும்னு. சுபா அப்படிங்கிற நம்ம சப்ஸ்கிரைபர் கோயம்புத்தூரில் இருக்காங்க. அவங்க வந்து இங்கேருந்து போயிருக்காங்கங்க. அவங்க சொல்கிறாங்க, சிஸ்டர் எனக்கு நீங்கள் நாகர்கோவில் கத்திரிக்காய் பெருசாக இருக்கும்ல, எனக்கு அதை கொஞ்சம் அனுப்ப முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்காக அவங்களுக்கும் அனுப்புவேன், உங்களுக்கும் அனுப்புவேன். நீங்கள் மட்டும் என்ன, உங்களுக்கு அனுப்பாமல் இருக்கலாமா? எல்லாருக்கும் நான் அனுப்ப போகிறேன். இதை நம்ம ஜெயாஸ் கார்டன் சிஸ்டருக்கு எனக்கு அனுப்பினதாக ஒரு ஞாபகம். ஆனால் எனக்கு ஞாபகம் இல்லைங்க. அவங்களுக்கு கேட்டாங்க, ஆனால் அவங்களுக்கு அனுப்பினேனா அப்படிங்கிறது தெரியல. அனுப்பின மாதிரி ஞாபகம். ஆனால் இதை நான் உங்களுக்கு என்ன செய்ய போகிறேன், அனுப்ப போகிறேனே. கண்டிப்பாக அனுப்புவேன், சரியா? அதுக்காக நேற்றுக்கு எங்கள் காய்கறிக்காரங்கிட்ட சொல்லி கொன்ற சொல்லி உங்களுக்காக இதை நான் வந்து கொன்ற சொல்லி அதை காய வைக்க போகிறேன். கொன்ற சொன்னேன், அதை காய வைக்க போகிறேன். காய வச்சு உங்களுக்கு அனுப்ப போகிறேன். இந்த நாகர்கோவில் கத்திரிக்காங்கிறது எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸுங்க. அதுதான் இன்றைக்கி பதிவா அப்படின்னு கேட்காதீங்க, நிறைய சொல்ல போகிறேன் இன்றைக்கி நான் உங்களுக்கு. அதுக்காக தான் நான் வந்திருக்கேனே. இங்கே இவங்களை வச்சு அழகு பார்த்துப்போம். பூக்கள் இருக்காங்க, அவங்களையும் பறிக்கணும். அப்புறம் கொஞ்சம் மல்லி இருக்காங்க, நான் போட்ட விதைகள் பீருக்கு. அப்புறம் நான் ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒரு காராமணி பயிரை நான் என்ன செஞ்சேன்னா, இந்த கத்திரிக்காயை பார்ப்போமா. இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள், அப்புறம் இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள். இந்த பார்த்தீங்களா, நான் 2 நாளைக்கு முன்னால் தான் போட்டேன். இது காராமணி எப்படி வந்திருக்காங்க பாருங்கள். கொஞ்சோண்டு மண்ணில் சும்மா போட்டுவிட்டு போனேன். எங்கள் ஊரில் முந்தா நாள் கொஞ்சம் மழை பெஞ்சுதுங்க. கொத்தவரை கூட வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் மழை பெஞ்சுதுங்க எங்கள் ஊரில். இன்னும் மழை கன்னியாகுமரி மாவட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மழைக்காகவும் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேனே. கொஞ்சம் மழை முந்தா நாள் நைட்டு பேஞ்சாங்க, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இதையும் பார்ப்போம். இதை காமிச்சின்னு தான் உங்கள்கிட்ட போகணும் அப்படின்னு. இந்த கத்திரிக்காய் வேறு எந்த ஊருக்கு போனாலும் நீங்கள் கிடைக்காதுங்க. இது இங்கே நாகர்கோயிலில் கிடைக்கும். உங்களுக்கு நான் கண்டிப்பாக அனுப்புவேன், சரியா? இங்கே பாருங்கள், என்னோடய மாதுளையை பாருங்கள், மாதுளை செடியை பாருங்கள், அழகாக வராங்க. அப்புறம் வந்து ரோஸ் வராங்க. பச்சை மிளகாயெல்லாம் கொஞ்சம் பறித்தேன் நேற்றுக்கு. இது வந்து கொத்து கொத்தாக பூக்கிற ரோஸு. வெள்ளரி கூட காய்ச்சிருந்தாங்க. இந்த இருக்கு பாருங்க, பார்த்தீங்களா, வெள்ளரி காய்ச்சிருக்காங்க பாருங்க. வெள்ளரி எல்லாம் பூ விட்டுருக்காங்கங்க. அப்புறம் நம்ம கோவக்காய் கூட திருப்பி துளுத்து வராங்க. 4 காய் நான் பறித்தேன், துளுத்து வராங்க. நான் வந்து விதைகள் போடும்போது காமிங்க அப்படின்னு லதா ரங்கநாதன் நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக நான் விதை போடும்போது உங்களுக்கு வீடியோ போடுறேன். விதை போட்டிருக்கேன் கொஞ்சம் கொஞ்சம், ஆனால் திருப்பியும் நான் போடுவேன். இதோட முடிக்கலாமா? உங்களோட முடிச்சிடலாம். நன்றி, வணக்கம்.